இந்த த்ரீ டூ ஒன்னுங்கிறவன் பிரியா வேகமா சொல்லி போடுறது. ஒரு துணிமணியை கூட சரி பண்ண விட மாட்டேங்கிறான்.
<laughs>
ஒரு துணிமணி மேல மாறாப்ப கீறாப்ப நல்லா போடணுமா இல்லையா? த்ரீ டூ ஒன் அப்படின்னு ஒன்று அமுத்தி போடுறான். உடனே அமுத்தி விட்டவங்களுக்கு என்ன இருக்குது சொல்லுங்க? எல்லாம் ரெடி ஆகி பிடிக்கணும், எல்லாம் பண்ணணும் அப்படின்ட்டு என்ன வந்துட்டு அது இப்ப சவுண்ட் அமுத்துடி அந்த பக்கம். ஏய் செல்ல ஆஃப் பண்ணுங்க.
சவுண்டு.
பார் கேக்குறாள பத்தியா?
சத்தம் கேட்க சத்தம் கேட்க
செல்ல ஆஃப் பண்ணுடியே. குறும்பாச்சுக்கோ மூ மூஞ்சி வச்சவளை. ஊர்ல இருந்து வந்திருக்கிறா, என் தங்கச்சி வந்திருக்கிறா. அதனால அவளை அப்புறம் காட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் என்ன பண்ற?
பூ கொண்டு வந்திருக்கேன்.
வேகமா பேசு.
பூ கொண்டு வந்திருக்கேன்.
ஆமா, இவகிட்ட தாமா அந்த முருங்கை குச்சி வாங்கி நட்டு வச்சான்.
ஆ.
அதுக்கு எதுக்கு சும்மா சும்மா போவா அப்படி? உங்ககிட்ட குச்சி வாங்கினா சும்மா வருவியா அங்கிட்டு?
குச்சி வாங்கினா அங்கிட்டு போக கூடாதுன்னு இருக்க.
அதெல்லாம் கண்ணு போட்டு போயிரு.
நான் பிள்ளைங்களை பார்க்க போவேன்.
ஆஹ் பிள்ளைங்க பாவம் பிள்ளைங்க.
பாத்திரம் விளக்குவாங்க, பூ வாங்குறீங்களான்னு கேட்கறதுக்கு போவேன்.
ஆமா உறவுகளே, ஒரு எப்படி சொல்றது, ஒரு பெரிய காரியமாயிடுச்சு. அதனால ஊருக்கு போகணும். எங்க சொந்தக்காரங்க தான் எனக்கு அத்தையாவது, அவங்க இறந்து போயிட்டாங்க. அதனால அங்கே போகணுன்ட்டு கிளம்பிட்டு இருக்கோம். வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாகரிகமாலா சுமதி எல்லாம் வீட்டில் தான் இருக்கிறாங்க. அவங்க அந்த வீடியோவில் எனக்கு ஒரு வீடியோ எடுப்பாங்க. அந்த வீடியோ நாளைக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எம்மா திங்கக்கிழமை போன திங்கக்கிழமை ஆரம்பிச்சதுமா. திங்கக்கிழமை போயிட்டு வந்தோம். அடுத்த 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 அடுத்து அலைச்சலே அலைச்சலுமா. என்னக்கா சொல்ற?
ஊர் போக வர போக வர சரியா இருக்கு.
ஆமா, போக வர போக வர சரியா இருக்குது. அதனால நான் போயிட்டு வந்துடுறேன் உறவுகளே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுமதி இருக்கா, அப்புறம் நாகரிகமாலா, சாந்தி, ஜெயா அவங்கெல்லாம் இங்கே தான் இருக்காங்க. அவங்கெல்லாம் ஒரு கண்டென்ட் எடுத்து வீடியோ எடுத்து வைப்பாங்க. நாளைக்கு அந்த வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணிக்கிற உறவுகளே. எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா வீடியோ போஸ்ட் ஆகல போஸ்ட் ஆகல. என்னக்கா சொல்கிறேன்?
என்ன கேட்குறாங்களா என்ன
எல்லாமே என்னக்கா சொல்கிறேன்? நான் கேட்டு தான் பேசுறீ ஏதாச்சும். ஆமா
சொல்ல வேண்டியதெல்லாம் நீங்களே சொல்றீங்களே, அப்புறம் என்ன?
நீங்களே சொல்றீங்க. அப்புறம் நான் என்னக்கா சொல்லல என்கிட்ட கேட்டா நான் என்ன சொல்ல?
ஆமா ஆ இதை வேற கேட்க, இதை வேற அப்ப பேச அமைதி அமைதியா இரு.
நீங்கள்
அப்புறம் சொல்றாளுங்க, ஏன் சாமி உடம்பு சரியில்லையா? என்ன பண்ணுது? ஆ காய்ச்சடிக்குதா?
காய்ச்சல
ஊசியை போட முடியும். காய்ச்சடிக்குதுன்னு அவளை பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு இருந்தா.
உள்ள போறது காய்ச்சடிக்கும் மருவம் பெரிய மவளுக்கு காய்ச்சடிக்கும் பெரிய மவளுக்கு
ஆமா ஆமா ஆமா, நீ சித்தி கூட இருந்து பாத்துக்க வேலையெல்லாம்.
சித்தி பாக்குறதுனா வந்திருக்கேன்.
ஆமா, பனங்கிழங்கு அம்மா ஐயோ ஐயோ ஒரு சாக்கு அள்ளிட்டு வந்துட்டா பனங்கிழங்கு ஊர்ல இருந்து.
அதான் சாப்பிட்டு சளி பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
பனங்கிழங்கு சளி பிடிக்குமா?
ஆ ஆ.
ஆ
சுகருக்கு நல்லது.
அது வந்து சுகருக்கு, அது எல்லாத்துக்கும் நல்லதா இருந்துட்டு போகட்டும்.
சுகர்
அவ என்ன சொன்னா, உங்களை மாதிரிலாம் வச்சு திங்கிறது அவ.
ஆ
நல்லா மூணு அலசு அலசி, இம்பிட்டு உப்பு, இம்பிட்டு பூண்டு, இம்பிட்டு சீரகம், ஆமா இம்பிட்டு வர வர வரமிளகா வத்தை.
எல்லாம் போட்டு எங்களுக்கெல்லாம் கொடுக்கவே இல்லை. ஒரு ரெண்டு கொடுக்கக்கூடாது.
ஊருக்கே தானே விடுறதுக்கு நான் லாரியிலே வந்துச்சு. அவ கட்டப்பையில வச்சு கொண்டு வந்தா நாங்க ஆளுக்கு நாலு நாள்
ஒரு சாக்கு இப்பதான் சொன்னாங்க.
ஒரு வாழைப்பழத்த தரலன்னு ஒரு ஒரு நாள் பூரா சுத்துச்சு.
வாழைப்பழம் கொடுக்கல இல்லை.
அப்புறம்
பிறகு
பாத்துக்க, எங்க
சுமதி
கொடுத்தாச்சுமா
ஊர்ல இருந்து வந்தம்மா.
வாங்கிட்டு போனா அப்புறம் தான் நிம்மதியாச்சு.
சுமதி டென்ஷன் ஆயி அக்கா வாங்கிட்டீல்லக்கா பேச்ச விடுக்கான்னா.
ஆமா, எங்க அண்ணன் மாவன் எங்க அக்கா மாவளுங்கெல்லாம் நேற்று கொடுத்து விடுச்சுங்க ஊருக்கு போனப்ப. கற்பூரவள்ளி தாறு வெட்டி அஞ்சு தாறு, அப்படி ஒரு பழம் தேனு தேனா
நானும் நாலு பேத்துக்கு கொடுத்துருக்கேன் கொண்டு போய்.
வாங்கிட்டு போனால பிரியா.
வீடு வீடா வீடு வீடா கொண்டு போய் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டேன்.
நீங்க குடுக்கலையாம்.
அப்புறம் வேற
சுமதி உங்க மக குடுத்துருக்கா.
அது நேத்து தான் கொடுத்தது.
சுமதி கொடுத்துருக்கா.
சுமதி கொடுத்தாலும் அவ ஆறு ஏமாவ தானே.
மகதான் நாலு நாள் கழிச்சு தான் எனக்கு கிடைச்சது.
நான் கொடுத்த நேத்து ஒரு சீப்பு.
அதை கொண்டு போய் கொடுத்துட்டு போயிட்டு வீட்டு போறக்குள்ள உந்து போச்சு.
அது நேத்து, முந்தா நேத்து நாங்க குடுத்தது.
ஓ, வந்ததுக்கே உங்களுக்கு பங்கு போட்டுறணும் பண்ணையக்கார பொண்டாட்டிக்கு.
அப்ப எல்லாம் வாங்கியிருக்கீங்க. எனக்கு எப்ப தருவீங்க?
ஆ வந்த அன்னைக்கே கொடுக்கலாம்ல, நாலு நாள் கழிச்சுதான்.
ஆஹ் எம்மாய் ஒரு வாழைப்பழம் வந்தாலும் பிரிச்சு கொடுத்துட்றேன்.
எது இருந்தாலும் கொஞ்சம் பிரிச்சு கொடு.
ஆனா இவ்வளவு எதுல பாரு என்ன குறை கண்டுபிடிக்கிறேன். இந்த கடவுள் எனக்கு ஆமா, எனக்கு இந்த கடவுள் வந்து அந்த ஒரு இறுகிய மனசை கொடுக்க மாட்டேங்குது.
இப்ப பூக்காரக்காவும் சேர்ந்துருக்குன்றது இப்ப தெரியும்.
அவ அவ வீட்டுல இருந்து எம்மா ஊர்ல இருந்து கொண்டு வராங்கம்மா கோழிய போட்டு கவர் போட்டு சத்தமெல்லாம் போட்டு வந்து அந்த துணி துவைக்கிற கல்லை வச்சு கரக்கரன்னு அறுத்து அந்த ஓ அந்த சத்தம் கூட வரல அந்த கோழிக்கிட்ட. மசாலா போட்டு கொதிக்கும் போது என்ன சாமி, ஆமா அந்த மசாலா மசாலா போட்டு கொதிக்கும் போது தான் என்ன சாமி அப்படின்னா ஊர்ல இருந்து இந்த கொஞ்சோண்டு ஒரு குஞ்சு ஊர்ல இருந்து வரும்போது ஒரு குஞ்சு கொடுத்து விட்டாங்களா இந்த தண்டி.
கண்டுபிடிச்சிருவோம்ல, கொதிக்கலையே கண்டுபிடிச்சிருவான்.
அது எத்தனை தண்டி, ஒன்றரை கிலோ இருக்குது இந்த தண்டி கோழி, பொட்டை கோழி. அது பழமொழி ஒரு பேச்சோட பேச்சா சொல்றவங்க அதை பார்க்கத்தான் விட மாட்டேங்கிறீங்களே.
அத எத்த தண்டின்னு பார்க்கவே விடுறது இல்லைல.
சின்ன வெங்காயத்தை உரிச்சிடுறீங்க, வர மிளகையும் ஜீரகத்தையும் பொரிச்சு போட்டு வறுக்கும் போதே தெரிஞ்சு போயிருது. என்னடி அப்படின்னு இந்த தோட்டு சும்மா ஒரு இடம் கொஞ்சம் ஒன்று போட்டு அதை இப்படி கொண்டு வந்தோமா, அது அப்படியே பேச்சிலே பாருங்க வரக்கூடாதுங்கிற மாதிரி இப்படி குஞ்சு இந்த தண்டி இத்த தண்டிங்கிறவங்க தவிர எத்த தண்டின்னு காமிக்க மாட்டேங்கிறாங்க.
ஆனா அவங்க ரெண்டு நாளைக்கு வச்சு சாப்பிடுவாங்க.
ஒரு தடவை கூட கோழிய.
ரெண்டு நாளைக்கு குழம்பு கொதிச்சு கொதிச்சு சூடு பண்ணி திங்க வேண்டியதுதான்.
ஆமா ஆமா, என்ன இல்ல நூல் தெரியும்,
கிழிச்சு கிழிச்சு விட்டுறாதக்கா.
கிழிச்சு விட்டுறத பக்கத்துல டெய்லர் தைக்கிறதுக்கு ரெடியா இருக்கு.
நூல் அது அசிங்கமா இருக்குல்ல அப்படின்ட்டு அப்புறம் கேட்டிருக்கிறீங்க. நம்ம சேனல்ல மட்டும்தான், உங்க வீடியோல மட்டும்தான் வீடியோ எடுக்கிற கேமராமேனும் பேசிக்கிட்டே எடுக்கிறது.
ம்.
பிரியா தான்
எடுப்பாங்க.
வழி இல்லாம.
எடுத்துக்கிட்டு இருக்கிறா. ஆமா, வீடியோ தான் எடுக்கிறா. என்ன பண்றது? அதுக்கு போய் நம்ம கேட்க போனாலும் அங்க ஏகே ஃபார்ட்டி செவன் ரெடியா இருக்கும். பார்த்துட்டு பார்த்து தான் கூட்டிட்டு வரணும், சத்தம் போடாம அப்படின்ட்டு. உறவுகளே எல்லாரும் பார்த்து பத்திரமா இருங்க. நான் ஊருக்கு போயிட்டு நாளைக்கு வந்துருவேன். இன்னைக்கு வந்து வீடியோ அவங்க எடுத்து வைப்பாங்க. வந்ததுக்கப்புறம் அவங்களா ஒரு கண்ணுக்கு வந்து அவங்களோட சாய்ஸ் விட்டுட்டேன். இவ்வளோ நாளைக்கு யோசிச்சு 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 என் முடி கொட்டினது தான் மிச்சம். அதுக்கு முன்னாடி கொட்டிக்கிட்டு தான் இருந்துச்சு.
முடி கொட்டுறதுக்கு தான் என்ன ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்கல்ல.
ரெடி பண்ணி நாம பண்ண போறோம். ஆமா, அமைதியா இரு.
ஆ சரி சரி பண்ணுங்க.
இப்ப பேசாதடி,
நாங்க ரெடி பண்ணிடுவோம்.
நீங்க பண்ணுங்க, நான் வித்து கொடுக்குறேன்.
பேசும்போது பேச. ஆஹ் சூப்பர்க்கா, கை கொடு.
சரியா? நீங்க என்ன என்ன ரெடி பண்ணுங்க, நான் சேல்ஸ் பண்ணி கொடுக்குறேன்.
என்ன அதனால வந்து பாத்தீங்கன்னா சேல்ஸ் பண்ணி கொடுக்கலாமா அக்கா? சரி பண்ணி கொடுக்கா, நல்ல விஷயம்தான்.
ம்.
அதனால உறவுகளை இவ்வளவு நாள் எனக்கு என்ன தோணுதோ, நேற்று கூட பாருங்க பரம்பரை படத்து டைலாக்கு, அதுக்கப்புறம் சமுத்திரத்து படத்து டைலாக்கு, இன்னைக்கு ஒரு படத்தோட டைலாக் எடுத்து வச்சு சின்ன கவுண்டர் படத்து டைலாக்க. ஆனா அப்படி ஆகி போச்சு. அதனால ஊருக்கு நான் கிளம்பிட்டேன். அவங்க வந்து இன்னைக்கு தூங்கிட்டு இருக்கிறாங்க. எந்திரிச்சதுக்கு அப்புறம் நைட்ல பாவம் அவளுக்கும் அலைச்சல், நீத்துக்கும் நாகரிகமாலாவுக்கும் அலைச்சல். இந்த சுமதி வந்து பாருங்க, இப்படி சீக்கு கோழியாட்டம் இப்படி உட்காந்துருக்கிறா. இப்ப எப்ப இன்னைக்கு கோழி எல்லாம் பார்த்து நல்லபடியாகி ஒரு மாத்திரையாவது வாங்கி போட சாமி ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்து மாத்திரை போடாது.
யாரையும் பத்தி நான் ஹாஸ்பிட்டல் போறேம்மா.
ஆமா, ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு என்னன்னு பார்த்துட்டு ஒரு ஊசியை போட்டு வந்துடும்.
ம்.
எனக்கும் சளி பிடிச்சிக்கிட்டு ஐயோ கடவுளே என்னத்த சொல்றது, அங்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டு சுத்தி செல்லக்கிளி, அப்புறம் வந்து பவளக்கொடி, கலாவெல்லாம் கூப்பிடணும்னு சொன்னாவே மொதல் ஃபோன் எடுத்து என்ன பண்றீங்கன்னு கேட்டா, என்ன வைதி அப்படிங்கிறாளுங்கம்மா.
அப்படி
மொத ஏசாமின்னு கேட்டவளுங்க இன்னைக்கு இப்படி கத்துற அளவுக்கு இருக்குது. என்னன்னு கேட்டா, என் போனுன்னு வந்துட்டா எங்கேயாவது பயணத்துல ரெடி ஆயிட்டோம்னு செம்மா நாங்க வச்சிருக்கிற வண்டிக்கு வலிக்குதோ இல்லையோ, அவங்க அவங்க எல்லாம் வலிக்குதுன்னு சொல்லி பிரச்சனை பண்றாளுங்கம்மா. நாங்க என்ன பண்ணட்டும்? சரி உறவுகளை, நான் போயிட்டு வந்தேன். பெரியவங்க அவங்க இறந்துட்டாங்க சொல்லிட்டு சரி ஊருக்கு போய் பார்த்துட்டு பண்றதுல பண்ணிட்டு வந்துடுறேன். இவங்க வந்து இன்னைக்கு இங்க இருந்து ஒரு வீடியோ எடுப்பாங்க. இந்த வீடியோவை நாளைக்கு நான் போஸ்ட் பண்ணுவேன். அவங்க எடுக்கிற வீடியோவை பாருங்க உறவுகளை, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. என்னக்கா சொல்றேன்? ஏதாவது பேசுது.
சப்போர்ட் பண்ணுங்க. பில் பட்டன் அமுத்துங்க.
பில்க்கு பெல்லு பெல்லு பில்லுன்னு இருக்க.
பில்லு இல்ல, என்ன பில்லு? மளிகை கடை பில்லா? ஆமா, பெல் பட்டன்.
பில் பட்டன் அமுத்துங்க.
பெல் பட்டனுக்கா?
ஓட்டு போடுங்க.
பெல் பட்டன் சொல்லு.
ஆ, அவ்வளோதான்.
அது வரமாட்டேங்குது.
பெல்லு வராதா?
பெல்லு ஆ அவ்வளோதான்.
பில்லு வருது. பில் பட்டன் அமுத்துங்க.
பில்லு நிறைய பக்கம்.
ஓட்டு போடுங்க.
ஓட்டு போடுங்க.
ஓட்டு போடுங்க.
நன்றி உறவு.